யாழ்ப்பாணம் நெல்லியடி கரவெட்டியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா Sheerness வதிவிடமாகவும் கொண்டிருந்த கௌசல்யா துஷிகாந்தன் அவர்கள் 30-6-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் பூபாலசிங்கம் விமலதேவி தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும், காலம் சென்றவர்களான நடராஜா ரவீந்திர ராணி தம்பதிகளின் அன்பு மருமகளும், துஷிகாந்தன் (காந்தன்/ராஜ்) அவர்களின் அன்பு மனைவியும், ஷரீனா அவர்களின் அன்பு தாயாரும், திவ்யா, தீபிகா ஆகியோரின் அன்பு சகோதரியும், துஷ்யந்தி, துஷிகா, துஷிகாந்தி, துஷ்யந்தன், கோபினா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.